அடியேன் மனம் மெய்மொழிகளால் திக்கு நோக்கி வணங்குகிறேன். மெய்யன்பர்களே, இன்றைய திருநாள் பொன்னான திருநாள். நவராத்திரி திருவிழாவில் இன்றைய திருநாள் மூன்றாம் திருநாள். நவராத்திரி என்பது நான்கு வகைப்படும். வசந்த நவராத்திரி என்றும், சாரதா நவராத்திரி என்றும், குப்த நவராத்திரி என்றும், ஆசாட நவராத்திரி என்றும் நான்கு வகைப்படும். வசந்த நவராத்திரியும் சாரதா நவராத்திரியும் நம் திருமடத்தில் மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. குப்த நவராத்திரியும் ஆசாட நவராத்திரியும் நம் மடத்திற்கு சொந்தமான காசியில் உள்ள கேதாரீஸ்வரர் கோயிலில் இந்த நான்கு நவராத்திரிகளும் வடநாட்டில் மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அவ்வகையில் அம்பிகையானவள் நவராத்திரி முதல் மூன்று நாள் துர்கா தேவியாகவும், அடுத்த மூன்று நாள் லட்சுமி தேவியாகவும், அடுத்த மூன்று நாள் சரஸ்வதி தேவியாகவும் இருக்கிறார். முதல் மூன்று நாள் துர்க்கையாக இருந்து வீரத்தை கொடுக்கிறார். அடுத்த மூன்று நாள் லட்சுமியாக இருந்து கல்வியை கொடுக்கிறாள். இவ்வாறு இந்த நவராத்திரி மூன்றாம் திருநாளில் தான் மைசாசுரனை வதம் செய்கிறார். மைசாசுரன் என்பவன் எருமை தலை கொண்டவன். மைசாசுரன் எட்டு சேனைகளுடன் போரிடுகிறான். அப்பொழுது எட்டு சேனைகளையும் வதம் செய்து இறுதியாக மைசாசுரனை வதம் செய்து மைசாசுரன் தலையை துண்டித்து தன்னுடைய திருவடியில் வைக்கிறார் என்று கூறி அடியேன் இத்துடன் நிறைவு செய்கிறேன். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
கட்டணசாமிகள் நவராத்திரியினுடைய சிறப்புகளையும் பெருமைகளையும் அவருடைய வரலாற்றுகளையும் மிக சுருக்கமாக நமக்கு வழங்கினார்கள். அவர்களுக்கு திருமணத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்த விரிவுரையாற்றுவதற்காக வருகை தந்திருக்கின்ற தர்மபுரம் ஆதீனம் கலைக்கல்லூரியினுடைய தமிழ்துறை பேராசிரியர் முனைவர் துரை கார்த்திகேயன் அவர்கள் ஐங்குறு நூறு என்ற தலைப்பில் கருத்துக்களை வழங்க வருகிறார்கள். அவர்களை அன்பு பாராட்டி அழைக்கின்றேன்.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகிற் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். போற்றுதலுக்கும் வழிபாட்டிற்கும் உரிய என்றும் நம் வாழ்முதல் பொருளாக விளங்கக்கூடிய தருமையும் கமலையும் விரிதமிழ் கூடலும் திருநகராக கொண்டு அருளாட்சி புரிந்து வருகின்ற தருமபுரம் ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தேழாவது குருமகா சன்னிதானம் அவருடைய பொன்னார் திருவடி கமலங்களை மனமொழி மெய்களால் திக்கு நோக்கி வணங்கி போற்றுகிறேன்.
இந்த கிருஷ்ணன் அவர்களையும் இந்த விழாவிலே சிறப்புரையாற்றி சென்றிருக்கக்கூடிய போற்றுதலுக்கும் வழிபாட்டுக்கும் உரிய திருவாரூர் ராஜன் கட்டளை கட்டளை சுவாமியுடைய திருவடிகளுக்கு வணக்கத்தினை தெரிவித்து இங்கே வருகை தந்து விரிவுரைகளை நிகழ்த்த இருக்கின்ற வணிகவியல் இரண்டாம் ஆண்டு மாணவர் கௌதம் அவர்களையும் தமிழ் முதலாம் ஆண்டு மாணவர் திருப்புகழ் அவர்களையும் இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய தருமபுரம் ஆதீனம் கலைக்கல்லூரியின் முதுகலை இரண்டாம் ஆண்டு ஆண்டு மற்றும் இளங்கலை மூன்றாம் ஆண்டு மாணவர்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் வணக்கத்தினை தெரிவித்து பின்னே கலை நிகழ்ச்சியினை நிகழ்த்த இருக்கின்ற தருமபுரம் ஸ்ரீ குருஞான சம்பந்தர் தொடக்கப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களையும் ஆசிரியர் பெருமக்களையும் அந்த பள்ளியினுடைய கலை நிகழ்ச்சியில் நிகழ்த்த இருக்கின்ற மாணவர்களையும் மற்றும் வருகை தந்திருக்கக்கூடிய அத்துணை சான்றோர்கள் பெருமக்களுக்கும் வணக்கத்தினை தெரிவித்து ஐங்குறு நூறு என்ற தலைப்பில் சில சிந்தனைகளை உங்கள் முன்னால் எளியேன் வைக்க கருதுகிறேன். நம்முடைய சங்க இலக்கியம், சங்ககாலம் என்பது பொற்காலம் என்று நாம் எப்பொழுதுமே அறிந்த ஒன்றுதான். சங்க காலத்தில் வாழ்க்கையை அகம் என்றும் புறம் என்றும் பிரித்து பார்க்கின்ற மரபு நம்முடைய தமிழுக்கே உரிய சிறப்புகளில் ஒன்று. அகம் என்பது ஒத்த அன்புடைய தலைவன் தலைவிக்கு இடையே நிகழும் காதல் ஒழுக்கங்கள் அகம், அவை அல்லாத பிறவெல்லாம் புறம். இந்த அகம் புறம் என்ற இரண்டின் அடிப்படையிலே தான் சங்க இலக்கியங்கள் அத்துணையும் பதினெட்டு இலக்கியங்களும் பத்து பாட்டும் எட்டு தொகையும் இங்கே இரண்டு அடிப்படையிலே தான் அமைந்திருக்கின்றன. அகம் சங்க இலக்கிய பாடல்கள் மொத்தம் இரண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒரு பாடல்கள். இந்த இரண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒரு பாடல்களில் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டு பாடல்கள் அகப்பாடல்கள். ஆகவே அகப்பாடல்கள் தான் மிகுதியாக சங்க இலக்கியங்களில் மிளிர்கின்றன. இந்த அகப்பாடல்களில் எந்த பாவகையில் பாட வேண்டும் என்று தொல்காப்பியர் சொல்லுகின்றார். நாடக வழக்கினும் உலகியல் வழக்கினும் பாடல் சார்ந்த புலநெறி வழக்கம் கலியே பரிபாட்டு ஆயிரு பாங்கினும் உரியதாகும் என்மனார் புலவர் என்று இந்த கலி பரிபாடல் என்ற இரண்டு பாவகையில் பாட வேண்டும் என்று தொல்காப்பியர் கூறுகின்றார். கலித்தொகையையும் பரிபாடலையும் தவிர மீதி இருக்கின்ற இலக்கியங்கள் அத்துணையும் ஆசிரியப்பாவில் அமைந்திருக்கின்றன. தண்டியல